Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு நாற்பத்தி நாலு இருக்குது. எட் எண்ணூற்றி தொண்ணூறு சதுரடி கவர் ஆகிற இந்த பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு நாற்பத்தி மூணு, அதாவது எழுநூற்றி முப்பத்தொரு சதுரடி நமக்கு கவர் ஆகுது. இந்த பிளானில் பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குரண்ட் ஏற்ற மாதிரி பிளான் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய பிளாட் டீடைல்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வாஸ்துபடி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது வடக்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. அண்ட் இது ஒரு ஒன் பிஹெச்கே மாடல். வாஸ்துபடி இந்த பிளான் பர கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்த் ஈஸ்ட் அந்த என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்கு. வாயு நிலையில் நம்ம படி அமைச்சிருக்கோம். படிக்கல தேவைப்பட்ட டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். உள்ள நுழைஞ்சோடனே ஒரு ஸ்பேஸான ஹால் பதினஞ்சுக்கு பதினாறுன்ற அமைப்பில் கிடைக்குது. அக்னி முலையில் ஒரு கிச்சன் ஆறுக்கு பதினொன்றுன்ற அமைப்பில் கிடைக்குது. கன்னி முலையில் ஒரு பெட்ரூம் ஒன்பதுக்கு பதினாலுன்ற அமைப்பில் கிடைக்குது. ஸோ ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குரண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். ஸோ அவரோட நீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹால் பெருசாக வேணும், கிச்சன் இந்த அளவுக்கு இருந்தால் போதும்னு சொன்னதுனால நமக்கு இந்த மாதிரி பிளான் அமைஞ்சிருக்கு. இதுலேயே நம்ம டியூப்ளெக்ஸ் மாடலில் கான்செப்ட் ட்ரை பண்ணோன்னா அதோட அமைப்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் ஒன் பிஹெச்கே ஒரு பாத்ரூம் இருந்தால் போதுன்ற அளவுக்கு தான் கிளைண்டோட நீட்ஸ் இருந்ததுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிராமத்தில் ஊரில் எப்போயாச்சும் ஒரு தடவை வருவோம் சார், அதுக்காக நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்கு இந்த அமைப்பு போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஓகேங்களா? ஸோ அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அமைச்சு கொடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி அளவு உள்ளவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் தகவலாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ வாஸ்து பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள மாதிரி பார்த்துக்கலாம். செட் பேக்ஸ் விட்டுருக்கோம். ஒன்றடி நமக்கு இருக்குது. போர் சம்பு எங்கே அமைச்சிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே போர் சம்பு நம்ம ஈசான மூலை சார்ந்ததாக ப்ரொவைட் பண்ணணும். செப்டி டேங்க் மட்டும் பாயமில் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினேழுக்கு நாற்பத்தி மூணு பில்டிங்கோட அளவு போடும்போது எழுநூற்றி முப்பது ஒரு சதுரடி வரும். ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா நம்ம மார்க்கெட் ரேட் போடும்போது பதினாறு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி முந்நூ முந்நூறுரூவா நமக்கு வருது. ஸோ ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் அடிஷ்னலாக நீங்கள் வச்சுக்கோங்களேன். இந்த போர் சம்பு அதே மாதிரி அடிஷ்னல் ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெட்ரூம் போடுறது, செப்டி டேங்க் ப்ரோ போடுறது, அடிஷ்னலாக கபோர்ட் ஒர்க்ஸ் இன்டீரியர்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு அஞ்சு டு ஆறு லட்சம் அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா கடைசி நேரத்தில் சிரமம்லாம் இருக்கலாம். ஓகேங்களா?
ஓகே, அண்ட் ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே புதன் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இதில் புதன் மறைஞ்சிருந்தால் வேறு திசை பார்க்கறது சிறப்பான விஷயமா இருக்கும். அதாவது வேறு திசைன்னா உங்களுக்கு வடக்கு அப்படின்னு பார்க்கும்போது புதன் நல்லா இருந்தால் உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு இன்னும் மென்மேலும் சிறப்பாக இருக்கும். அதே புதன் மைனஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ ஒரு சின்ன சின்ன தடங்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்குது அதுக்குண்டான திசை அமைப்பை வச்சு கட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.